கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு காத்திருப்பு ஜெபம். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். நீதிமொழிகள் 13:12. கர்த்தருக்காக நாம் பொறுமையாக காத்திருக்கும் போது அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். ஜார்ஜ் முல்லர் என்ற தேவ மனிதர் தன்னுடைய ஊழிய தேவைகளுக்காக ஆண்டவரிடம் காத்திருந்து ஜெபிக்கும் பழக்கமுடையவராக இருந்தார். இவரது காத்திருக்கும் அனுபவத்தை பற்றி ஒரு செய்தி உண்டு. இவர் தன்னோடு பழகி மனம் திரும்பாமல் இருந்த 5 நண்பர்களுக்காக ஜெபித்து வந்தாராம். அவர்கள் உடனடியாக மனம் திரும்பாவிட்டாலும் அவர்களுக்காக பொறுமையோடு ஜெபித்தாராம், காத்திருந்து ஜெபித்தாராம். அவரது காத்திருப்பு வீண் போகவில்லை. 5 வருடம் கழித்து அவர்களில் ஒருவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். முல்லர் மற்றவர்களுக்காக ஜெபித்து கொண்டிருந்தார். 10 வருடம் கழித்து 2 பேர் ஆண்டவர் அண்டை வந்தார்கள். இன்னும் 2 பேருக்காக மேலும் காத்திருந்து ஜெபித்தார். 25 வருடம் கழித்து 4வது நண்பர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். 5வது நண்பருக்காக தொடர்ந்து ஜெபித்து வந்தாராம். 52 வருடங்களாக அவரது மரண நேரம் வரை முல்லர் ஜெபித்தாராம். முல்லர் இறந்து சில மாதம் கழித்து அந்த 5வது நபரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமது வாழ்விலும் நமது குடும்ப உறவுகளுக்காக, நண்பர்களுக்காக அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக நாம் காத்திருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறோமா? நிச்சயம் நம் வாழ்வில் நாம் எதிர்பார்ப்போடு ஜெபித்த காரியங்களை ஆண்டவர் வாய்க்க செய்வார். பொறுமையோடு ஜெபிப்போம், எதிர்பார்ப்போடு காத்திருந்து ஜெபிப்போம். ஆண்டவர் உங்களை வெட்கத்துக்கு ஒப்பு கொடுக்காமல் பெரிய காரியங்களை காண்பதற்கு உதவி செய்வார். ஆதியாகமத்தில் 2 பேர் அந்த காத்திருந்து வெற்றியடைந்த 2 நபர்களை நாம் பார்க்கிறோம். ஆபிரகாமுக்கு 75 வயது ஆன போதே அவருடைய சந்ததியை பெருக பண்ணுவதாக வாக்குத்தத்தத்தை பெற்றார். ஆனால் வாக்குத்தத்தத்தின் பிள்ளையாகிய ஈசாக்கை பெறுவதற்கு 25 ஆண்டுகள் அவர் காத்திருக்க வேண்டியதாய் இருந்தது. இதற்கிடையில் அவருக்கு எத்தனையோ பேர் பரிகாசம் செய்திருப்பார்கள். ஆனால் அவர் சோர்ந்து போகாமல் விசுவாசத்தோடு காத்திருந்தார். ஆகவே தான் இன்று வரை விசுவாசிகளின் தகப்பன் என்று நாம் அவரை குறிப்பதை பார்க்கிறோம். அதே போல யாக்கோபின் 11வது மகனாகிய யோசேப்பு தனது 17 வயதில் 2 சொப்பனங்களை கண்டார். அந்த சொப்பனங்கள் மூலம் ஆண்டவர் அவரை உயர்த்துவதாக வாக்கு கொடுத்தாலும் 13 ஆண்டுகளுக்கு பின்புதான் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுது. இடையில் எத்தனையோ போராட்டங்கள், அவமானங்கள், ஆனாலும் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தார் யோசேப்பு. அப்பொழுது அவர் மேன்மையை கண்டடைந்து எகிப்தின் அதிபதியாக உயர்த்தப்பட்டார் என்று பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமது வாழ்வில் எத்தனைதான் போராட்டங்கள், பிரச்சனைகள், தோல்விகள், அவமானங்கள், நிந்தைகள் வந்தாலும் கர்த்தருக்காக நாம் காத்திருந்து ஜெபிக்கிற ஜெபம் ஒரு நாளும் வீண் போகாது. கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருக்கும் போது ஆண்டவரே, நீர் ஜெபத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, உமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் நீர் பிரியமான தேவனாய் இருக்கிறீர் ஏசப்பா. ஆண்டவரே, உமக்கு காத்திருக்கும் போது நாங்கள் புது பலன் அடைகிறவர்களாய் இருக்கிறோம். அப்படிப்பட்ட காத்திருப்பின் ஜெபத்தை எங்கள் வாழ்க்கையில் கொடுத்து ஆண்டவரே, நாங்கள் வேண்டிக் கொள்கிற காரியங்களுக்காக பொறுமையோடு ஆண்டவரே உமது கிருபை பெற்று ஆண்டவரே ஜெபிக்கும் தருணத்தை எங்களுக்கு கொடுத்துள்ளோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.